இந்த காலை வேளையில கூட நாம படித்த இந்த ரெண்டு நாளாகமத்திலிருந்தும், ஆஹ் ஹல்லேலூயா, ரெண்டு நாளாகமம் பதினைந்து பதினாறாம் அதிகாரத்திலிருந்தும் அடுத்து சங்கீதம் முப்பத்தி ஏழிலிருந்தும் சில காரியங்களை வந்து நம்ம தியானிக்கலாம். இதுல இருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கர்த்தருக்குள் நாம கடைசி வரை நிலைத்திருக்க வேண்டும் என்பதே. அது ஒண்ணுதான் இதுல சொல்லப்பட்ட விஷயமா நான் ஆஹ் உணர்கிறேன். என்னன்னா, நம்ம வாழ்க்கையின் கடைசி வரை எல்லா சூழ்நிலைகளிலையும் கர்த்தருக்கு எது பிடிக்கும்ன்றதை பார்த்து நம்ம செயல்பட வேண்டும். இந்த ஆசா என்ற மனிதன், அதாவது தாவீதினுடைய கொள்ளு பேரன், எள்ளு பேரன் நினைக்கிறேன். ஸோ இப்படியாக இவர் அந்த மூணாவது நான்காவது தலைமுறையை சேர்ந்தவர் தான் இந்த ஆசா. இஸ்ரவேலின் ராஜா கிடையாது, யூதாவின் ராஜாவாக இருக்கிறார். அப்போ ஆஹ் இவர் என் எப்படி இருக்கிறார்னா, அந்த இதற்கு முன்பாக இருந்த மூதாதையர்கள் மூதாதையர்கள் செய்த த காரியங்கள், அந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள், இது எல்லாத்தையும் வந்து அழித்து போடுகிறார். எதனால அழித்து போடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஆசாவினுடைய உயர்வும் ஆசாவினுடைய கீழ்ப்படிதல், அதாவது ஆஹ் இன்னும் நல்லா சொல்லணும்னா ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல தேவனுடைய வார்த்தை ஆசாவுக்கு வருதல், தேவனுடைய தீர்க்கதரிசி ஆசாவை சந்தித்தல், தேவனுடைய வார்த்தை ஆசாவை தொடுதல், ஆசாவின் கீழ்ப்படிதல் மற்றும் கீழ்ப்படிதலின் கிரியைகள் மற்றும் உயர்வு. இதை வந்து நம்ம ரெண்டு நாளாகமம் பதினைந்துல பார்க்கலாம். ரெண்டு நாளாகமம் பதினாறுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, இங்கேயும் தேவனுடைய தீர்க்கதரிசியினுடைய அஹ், சந்திப்பு, தேவனுடைய வார்த்தை வருகிறது. ஆனால் இங்கே கீழ்ப்படிதலை காண முடியவில்லை. ஆகவே ஆசாவினுடைய அழிவு இந்த ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டது. உண்மையிலேயே ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா, இந்த ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல தேவனுடைய ஆவி இறங்குகிறது. அப்பொழுது அவர் என்ன பண்றாருன்னா, அஹ் ஆசாவுக்கு அஹ் எதிர்கொண்டு போய் அவர் சொல்றாரு, ஆசாவே, நீர் என்ன பண்ணிருக்க, பென்யமீன் ஆஹ் கோத்திரத்தின் ஆஹ் சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை வந்து இந்த அஹ், ஓதேதுன்ற மனிதன் வந்து சொல்லுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இப்படி சொல்லும் போது ஆசா என்ன பண்றாரு, உடனே ஐயோ அப்படியா, அப்ப நாங்க என்ன பண்றோம், ஆண்டவரை தேடுகிறோம் என்று சொல்லி முழுவதுமாய் தன் தேசத்துல இருக்கிற எல்லா அருவருப்புகளையும், எல்லா தேவையில்லாத சிலைகள், தே-, தேவையில்லாத சிலைகள் எல்லா சிலைகளையும் உடைத்து போட்டு அதை கர்த்தரை எல்லாரும் தேடணும்னு சொல்லிட்டு தேவனாகிய கர்த்தருக்கென்று சொல்லி பலிபீடத்தை செம்மைப்படுத்தி கட்டுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். முழு இருதயத்தோடு தேவனை தேடுகிறதை பார்க்கிறோம். இப்ப இந்த சூழ்நிலையில என்ன வருகிறதுனா, தேவனாகிய இதுல ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, ரெண்டு நாளாகமம் பதினைந்து ஆஹ் ஒன்பதுல சொல்லப்பட்டு இருக்கிறது.
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலிலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். அதாவது இனம் இனத்தோடு சேருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஆசாவோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த ஆசா தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறார்னு சொல்லிட்டு இவர் யூதா நாடு, அங்க இஸ்ரவேல் நாடு இருக்கு, இஸ்ரவேல் நாட்டுல உள்ள மக்கள் யூதாவுக்கு வரக்கூடாது, தேவனை தொழுது கொள்ள கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சிலைகளால் அங்க நிரப்பப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி இந்த யூதா ராஜா தேவனை நேசிக்கிறாரு. சோ தேவன் அவரோடு கூட இருக்கிறாரு. அப்போ நாமும் அந்த ராஜாவினிடத்துல போய் தங்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரும் திரளான கூட்டம் யூதாவுக்கு வருது. அப்ப இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்ல? அப்படியாக அந்த தேசம் நிரம்புகிறதை நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, பதின் பனிரெண்டாம் வசனம், தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து மகா சத்தத்தோடும் கம்பீரத்தோடும் பூரிகைகளோடும் எக்காளங்களோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள். ஸோ இப்படியெல்லாம் ஆணையிட்டு அவங்க யூதா தேசத்துக்கு வர்றாங்க. எவ்வளவு நல்ல ஒரு காரியம் பாருங்களேன். இதுல உள்ள இந்த காரியத்தை பாருங்களேன். தங்கள் தேவனாகிய கர்த்தைய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம்ன்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம அடிக்கடி நாமும் கூட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆண்டவரே, நான் உங்களை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் தேடுறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும். நமக்கு டவுட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவரே நான் வந்து முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு முழு பலத்தோடு தேடணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேட்டை பண்ணிடுறேன், என்னை நீங்க சரிப்படுத்துங்க, நான் உங்களை முழு என் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் தேட எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு மன்றாட்டா மாட்டிடணும். ஒன்று சொல்லி துதிக்கணும், இல்லைன்னா மன்றாட்டாய் மாற்றி ஜெபிக்க வேண்டும். ஆமென். ஏதோ ஒன்று. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம அனுதினமும் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டிய ஒரு காரியம். த முழு மனதோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு உம்மை நேசிக்கிறேன் அப்படின்ற காரியங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இவரு இது மட்டும் இல்லை, இதுக்கும் அடுத்த லெவலுக்கு போயிடுறாரு. என்ன பண்றாரு? ஆசா தன்னுடைய தாய், தாயின் பேர் வந்து மாக்காள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாகாள், மாகாள், மாகா, இந்த மாகாவை என்ன பண்றாரு? நீ கிளம்பு முத, நீ எல்லாம் ராஜாத்தியாவே இருக்கக்கூடாது, உனக்கு ரைட்ஸே கிடையாது, கிளம்பு கிளம்பு, உனக்குள்ள இருக்கிறது கர்த்தர் இல்லை, கர்த்தர் இல்லாத எதுவுமே எனக்கு தேவையில்லை, போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அவங்க அம்மா திருந்தாத அம்மாவை என்ன பண்றாரு? நீ ராஜாத்தி கிடையாது, போ, வீட்டுல போய் உட்காந்துருன்னு சொல்லிட்டு அந்த ராஜாத்தி பொசிஷன்ல இருந்து தன் தாயை தள்ளி விடுகிறதை பார்க்கிறோம். தள்ளி விடுறதுன்னா தள்ளி விடுறது கிடையாது, அதுல இருந்து நீக்குகிறார். நீங்க இனிமே ராஜாத்தியா இருக்க வேண்டாமா, வீட்டுல போய் நல்லபடியா சமையல் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு? ஆஹ் ஆசா வந்து ராஜாத்தியா இராதபடிக்கு விலக்கி போட்டு அவளுடைய விக்கிரகத்தையும் நிர்மூலமாக்கி தகர்த்து. ஏன் இந்த அம்மா தன்னுடைய விக்கிரகத்தையே வச்சு ஒரு சிலைய, தன் சிலையவே வச்சு என்ன எல்லாரும் வணங்குங்க. இது ஒரு இந்த பிசாசினுடைய தந்திரம் தான் சொல்லணும் இல்ல?
அதுதான் அந்த மாதிரி பண்ணும். இது வந்து பிசாசினுடைய ஒரு தந்திரம். என்ன பண்ணுன்னா, தன்னுடைய சிலையை அந்த மனிதர்களையே வந்து, அதாவது கர்த்தரை வணங்குவதை விட்டு மனிதர்களை வணங்கச் செய்வது பிசாசனுடைய தங் தந்திரம். அப்போ மனிதர்களை வந்து அப்படியே கொம்பு சீவி விட்டுரும். ஒரு பெருமையையும் மேட்டிமையையும் கொடுத்து, அஹ் நீ பெரிய ஆளு, உன்னுடைய சிலையை வச்சிரு, உன்னைய எல்லாரும் வணங்கட்டும். அப்ப அதை இந்த அம்மா பார்த்து இந்த அம்மா சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல. சோ இப்படிப்பட்ட ஒரு அற்ப சந்தோஷம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா ஆவிக்குரிய விதத்துல மக்கள் எல்லாருமே தேவாதி தேவன், அந்த காண முடியாத இறைவனை, சில் அந்த உருவம் இல்லாத அந்த இறைவனை வணங்குவதை விட்டு விட்டு, மெய்யான தேவனை வணங்குவதை விட்டு விட்டு யாரோ ஒரு லேடியோட சிலையை வணங்கி கொண்டிருப்பார்கள். இது வந்து பிசாசுக்கு ரொம்ப வசதியா போயிடும். ஆஹா, கர்த்தரை விட்டு இவங்களை திசை திருப்பி விட்டோம் என்று இல்ல. சோ இப்படித்தான் சத்துருவானவன் அநேக காரியங்களை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஜனங்களை வந்து ஜனங்களை கர்த்தரை விட்டு பிரித்த இந்த மாகாவினுடைய சிலையையும் அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது என்ன பண்றாரு, உடைச்சு அதையெல்லாம் எரிச்சு கெதரோன் ஆற்றுக்குள்ள தூக்கி போட்டுகிற போட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்படியாக இவர் வந்து கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறார், கர்த்தரை விசுவாசிக்கிறார், எல்லாமே பண்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஆசா அரசான் முப்பத்தைந்தாம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாத இருந்தது. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, யுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கிறார். அது அப்படியே தொடருமா? நாமும் கூட நம்ம ஆண்டவருக்குள்ள வரும்போது அஹ் ஆரம்ப காலகட்டங்கள்ல எல்லாம் அப்படியே பயங்கரமா நல்ல ஆண்டவருக்குள்ள அந்த கிறிஸ்துவின் அன்பை அறிந்து அவரை துதித்து அவரை போற்றி புகழ்ந்து இருதயத்தெல்லாம் சுத்தப்படுத்தும் போது அப்படியே ஹெவன்ல இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே கிளவுடுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படியே இருக்கும். ஆனா அந்த இளைப்பாறுதல் எப்பயுமே தொடருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது ஏன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆண்டவர் வந்து கண்டிப்பா புடமிடதான் செய்வாரு, கண்டிப்பா பல காரியங்களை கொடுக்கதான் செய்வாரு, சில சோதனைகள் அனுமதிக்க தான் செய்வார். ஏன் அந்த சோதனைகள்னா அவன் இன்னும் வளருவதற்காகத்தானே தவிர அவனை அழிப்பதற்காக அல்ல. இப்ப பாருங்களேன், ஒரு விஷயம் வருது. ஆசா அரசாண்ட முப்பத்தி ஆறாம் வருஷம் வருஷத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவுக்கு பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்து, இப்ப இஸ்ரவேலின் ராஜா யாரா இருக்கிறாரு? பாஷாவா இருக்கிறாரு. யூதா ராஜா யாரு? ஆஷா. ஆஷாக்கும் பாஷாக்கும் இப்ப யுத்தம் நடக்க போகுது. இப்ப இந்த ஆசா ராஜா தேவனை இவ்வளவு தூரம் நேசிச்சு எல்லாமே பண்ணாரே, இவர் என்ன பண்ணிருக்கணும்? நேரா தேவ சமூகத்துல தாவீது மாதிரி போயிருக்கணுமா இல்லையா? ஆனா இவரு போகல. என்ன பண்றாருன்னா பிசிக்கலான ஒரு உதவியை நாடுகிறார். என்ன பண்றாரு? சீரியரின் ராஜாவாகிய பெனாதாத்தை போய் அணுகுகிறார். சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத்தை போய், ஐயா இந்த மாதிரி எனக்கு விரோதமா இஸ்ரவேலின் ராஜா பாஷா வர்றான், நீங்க என்ன பண்ணுங்க, அவனுக்கு கொடுத்த நீங்க அவன் அவனிடம் நீங்க வந்து ஒரு சமாதான ஒப்பந்தம் பண்ணீங்கல்ல, அதெல்லாத்தையும் உடைச்சிருங்க, நான் உங்களுக்கு பைசா தரேன்னு சொல்லிட்டு ஆலயத்தில் இருக்கிற அந்த தங்கம் பொண்ணு வெள்ளி இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் இவர்கிட்ட காசை கொடுத்து அந்த சீரியாவின் ராஜாவை வந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக தூண்டி விடுறான். இது நிமித்தமாக யுத்தம் நடக்கிறது. அந்த பெனாதாத் ராஜாவும் ஜெயத்தை அந்த ஆள் அந்த அந்த ராஜா மூலமாக ஒரு பெரிய ஜெயம் கிடைக்கிறது. இதன் மூலமாக ஈயோன், தான், ஆபேல் மாயீம், நப்தலி பட்டணங்களையும் எல்லா பட்டணங்களையும் முறியடிச்சு அதெல்லாத்தையும் வந்து இவங்க பெற்றுக்கொண்டார்கள். வெற்றி கிடைக்காதான் செஞ்சது, இல்லைன்னு சொல்ல சொல்ல ஆனா இது கர்த்தருடைய வழியா? இல்ல, சுய வழி. நானா எனக்கு ராஜாவை யுத்தத்துக்கு வர்றான், நான் இன்னொரு ராஜாவை காசு கொடுத்து என்ன அரேஞ்ச் பண்ணி என்ன பண்ணிட்டேன், அவனை காலி பண்ணி ஜெயம் எடுத்துட்டேன். இது ரொம்ப ஈஸியான வழி தானே. ஆனா இது கரெக்டா? கர்த்தருடைய வழியா? இல்ல. இதுதான் வந்து சுய புத்தியின் மேல் சார்ந்து கொண்ட ஒரு காரியம். இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஆண்டவர் ஒரு ஆளை அனுப்புகிறார் வழக்கம் போல. ஆனானி அனானி அப்படின்ற ஒரு ஞான திருஷ்டிக்காரன் ஏழாம் வசனத்துல சொல்லப்படுது, ஆசாவினிடத்துல வந்து அவனை நோக்கி, நீ உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினாலே சீரியாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. இனி இனிமே சீரியாவின் ராஜாவை ஜெயிக்கவே முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளாததுனால அஹ் உனக்கு எப்பயுமே யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு காரியங்களும் நடக்குது. அதுல வந்து அவர் கர்த்தரை பத்தியும் சொல்றாரு. என்னன்னா, மிகவும் ஏராளமான, அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா, பத்து லட்சம் பத்து லட்சம் அந்த எத்தியோப்பிய சேனையும் இந்த ஐந்து லட்சம் ஆசாவின் சேனையும் இருந்துச்சு. அப்ப யுத்தம் நடந்த போது என்ன நடந்துச்சு? அந்த எத்தியோப்பியரின் சேனை முறிந்து போனது. அதை நம்ம பார்த்தோம். அதை அவர் ஞாபகப்படுத்தி சொல்றாரு, மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா? நீர் ஆஹ் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே, நீ அதை ஏன் நீ மறந்து போன? த ஒன்பதாம் வசனம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிற வேணும். என்ன, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதுன்ற அந்த பார்வை நமக்கு எப்பயுமே வேணும். அந்த பார்வை இருந்தா என்ன செய்ய மாட்டோம், நம்ம மாம்சீகமாக சார்ந்து கொள்ள மாட்டோம், சுய சித்தத்தை சார்ந்து கொள்ள மாட்டோம். ஏ, ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு நல்லது செய்யணும்னு அவர் ஆவல் உள்ளவரா இருக்கிறார், நான் அவர்கிட்டயே போகிறேன்னு சொல்லி ஆண்டவரே எனக்கு நீங்க செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தரை சார்ந்திருப்போம். இப்படிப்பட்ட பார்வை, கர்த்தர் என்னை நோக்கி கொண்டிருக்கிறாரு, எனக்கு உதவி செய்ய அவர் ஆவலுள்ளவரா இருக்கிறாரு, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதுன்றத அந்த பார்வை பார்க்காததுனால அவர் நல்லா திட்டுறாரு. அந்த அனானின்ற தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்தில் மதி இல்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இப்படி ஒரு வார்த்தை வந்த உடனே இவர் என்ன செய்யணும்? ஐயோ ஆமா, நான் சார்ந்து கொண்டு இருக்க வேண்டும், நான் சார்ந்து கொள்ளாமல் போனேன், நான் செஞ்சது தவறு, ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லிட்டு பரிகாரத்தை எங்க தேடி இருக்கணும்? கர்த்தரிடத்துல தேடி இருக்கணும். அவ-, அவர் அனானி என்ற தீர்க்கதரிசிகிட்ட கேட்டிருக்கணும், தீர்க்கதரிசி ஐயா நான் என்ன செய்யணும், எனக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ஏதோ ஒரு மூளை இல்லாத தனமா மதி இல்லாத தனமா தான் உண்மையிலே செஞ்சுட்டேன், நான் இனிமே கர்த்தரிடத்துல நான் ஐக்கியமா வாழ விரும்புகிறேன், அவருடைய அன்பு எனக்கு வேணும், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், எஸ் அப்ப நான் என்ன செய்யணும், எப்படி நானு இன்னும் கர்த்தரிடத்துல நெருங்குவதுன்னு சொல்லிட்டு அவருடைய கோபத்திலிருந்து என்னை தப்புவித்துக் கொள்ள நான் என்ன செய்வேன்னு கேட்டிருக்கணும். ஆனா என்ன செய்யறாரு பாருங்களேன் இங்க. ஆஹ் அது நிமித்தம் ஆசா ஞான திருஷ்டிக்காரன் மேல் சினந்து கடும் கோபம் கொண்டு அவனை காவலறையிலே வைத்தான். எவ்வளவு தப்புக்கு மேல தப்பு பண்றாரு பார்த்தீங்களா? நமக்கு ஊழியம் செய்கிற ஆஹ் போதகர்கள் நம்மை கடிந்து கொண்டு சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? ஆமா, நம்ம கிட்ட என்ன தவறு இருக்கு, ஆண்டவர் அவர்கள் மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம கேட்க வேண்டுமே தவிர அவர்கள் மேல நம்ம சினந்து கொள்ளக்கூடாது. இவங்க சினந்து கொள்றாங்க, கடுங்கோபம் கொண்டு காவலறையில வச்சிரு, ஜெயிலே போட்டுறாப்புல. இதெல்லாமலும் அக்காலத்திலே ஜனங்களுக்குள் சிலரை கொடூரமாய் நடப்பித்தான். கொடூரமா நடப்பிக்கிறான். அது என்னன்னு க- சொல்லப்படல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, இவருடைய முப்பத்தைந்து வருடம் வரைக்கும் சூப்பரா நடந்துச்சு. முப்பத்தாறாம் வருஷத்துலதான் பாஷா எழும்பினான். இப்ப பாருங்க, முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்துல கால்ல வியாதி வந்துருச்சு. இப்பவும் கூட அவன் என்ன பண்றான், கால்கள்ல வியாதி நோவு மிகவும் உக்கிரமா இருந்தது. உக்கிரம்னா ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். சோ இந்த ஒரு ஸ்பாவம் அவரை விட்டு கடைசி வரை போகவே இல்லை. ஆரம்பம் அரு- ஆரம்பம் அருமையா இருந்தது. ஆனா இடையில தடுமாற்றம், தடுமாற்றத்துக்கு பிறகு அவர் எச்சரிக்கப்படும் போது கூட இன்னும் இன்னும் அந்த எச்சரித்தவர்களையும் அஹ், ஜெயில தான் போட்டு உபத்திரவப்படுத்தினாரே தவிர பரிகாரிகளை தான் த தேடினாரே தவிர கர்த்தரை தேடவில்லை. அதுக்கடுத்து நாற்பத்தி ஓராம் வருஷத்துல அவர் மரித்து போகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நம்ம அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு, சாரி, இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழுக்கு வந்தோமானால் இதுல கூட ஒரு காரியம் இருக்குது. என்னன்னா, பொல்லாதவர்களை குறித்து நம்ம எரிச்சல் அடையக்கூடாது. அதாவது அஹ் இருங்க, அந்த வசனத்தை பார்க்கலாம். ரொம்ப கரெக்டா இருக்கிற வசனம் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா ஐந்தாம் வசனம் தான். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சோ நம்ம வழிகளை யார் மேல, யார்கிட்ட கொடுத்துடணும்? கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துடணும். அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அவர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அது மாதிரி நாலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான வசனம் தான். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த மனமகிழ்ச்சி எப்போ வரும்? எனக்கே ஒரு பெரிய யுத்தம் நிக்குது முன்னாடி, கண்ணு முன்னாடி ஒரு பெரிய யுத்தம் நிக்குது, நான் எங்க மனமகிழ்ச்சியா இருக்க, எப்போ மனமகிழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தனா, இந்த யுத்தத்துல கர்த்தர் எனக்கு ஜெயம் தந்தார் என்று சொல்லி யுத்தம் செய்வதற்கு முன்பாகவே நாம நினைத்து விசுவாசித்து அந்த விசுவாச பார்வை பார்த்தோமானா சந்தோஷம் தன்னால வந்துடும். எனக்கு கிடைச்சிருச்சுப்பா. இது வந்து சிறு குழந்தைகிட்ட பார்க்கலாம். அதுக்கு இந்த நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒண்ணு சொல்றீங்க, நான் உனக்கு வந்து சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்னு தான் நீங்க சொல்லி பாருங்களேன். நம்ம ஏதோ ஒரு சும்மா சு- கூட சொல்லி இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல அந்த பிள்ளைய சமாதானப்படுத்துறதுக்கு நான் உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரேன், உனக்கு என்ன கலர், பிங்கா, சரி பிங்க் கலர் சைக்கிள் வாங்கி தரேன், இப்படி நீங்க ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பீங்க. அந்த வார்த்தையை உண்மைன்னு நினைச்சு அந்த சைக்கிளே வந்த மாதிரி அந்த குழந்தை முகத்துல இருக்க சந்தோஷத்தை நீங்க பாருங்களேன், பயங்கர சந்தோஷமா இருக்கும். அப்போ ஏன் அந்த குழந்தைக்கு இன்னும் ஒண்ணுமே கிடைக்கல, அதுக்குரிய அறிகுறிகளும் இல்ல, ஆனா அந்த வார்த்தைய அது நம்பிருச்சு.
சொன்னவங்களையும் நம்பிருச்சு, அந்த வார்த்தையும் அவங்க சொன்னவங்களை நம்பிருச்சு, இந்த வார்த்தையின்படி தனக்கு கிடைக்கும் என்று கிடைப்பதற்கு முன்பாகவே கிடைத்தது போல நினைச்ச உடனே சந்தோஷம் வந்துருது. அதுவரை அழுதுகிட்டு இருந்த குழந்தை சிரிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப அதே மாதிரிதான் நாமும் கூட சிறு குழந்தையை போல எனக்கு ஆண்டவர் இந்த யுத்தத்துல, இந்த காரியத்துல, இந்த வியாதியில, இந்த பலவீனத்துல, இந்த பண பற்றாக்குறையில, இந்த உறவுகளின் விரிசல்ல, இந்த குடும்ப சூழ்நிலையில எனக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நம்ம அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்து முடிந்ததை போல நினைத்து என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாச பார்வை. அதான் விசுவாச பார்வைங்க. விசுவாச பார்வை பார்த்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிடணும். அப்பதான் நம்ம கர்த்தர் இடத்துல மன மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி தன்னால தம்ம நம்ம வாயெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம குடும்பத்துல ரட்சிக்கப்படாத நபர் இருந்தாங்கன்னா அவர் அவங்க ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்கிறத பாருங்க விசுவாச பார்வையில. கர்த்தர் ஆலயத்துக்கே வராதவங்க இருந்தாங்கன்னா ஆலயத்துல இரவு பகல் எல்லா மீட்டிங், இந்த மீட்டிங் வர்ற, அந்த மீட்டிங் வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி ஓடி செல்வதை நம்ம என்ன பண்ணணும், ஆவிக்குரிய கண்கள்ல பார்க்கணும், விசுவாச பார்வை பார்க்கணும். நமக்கு ஒரு காரியம் இது இவங்க திருந்த வாய்ப்பே இல்லைன்னா அவங்க திருந்திட்டாங்க. எங்க பாஸ்டர் ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு என்னன்னா, இப்ப நீங்க ஒருத்தரை பாக்குறீங்க, நீங்க போ ஜெபிச்சுட்டே போங்க, சில நாள்ல ஜெபிச்சுட்டே போங்க, ஆண்டவரே இப்ப யாரை நான் ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு சொல்லி நீங்க ஜெபிச்சுக்கிட்டே போங்க. அப்போ நீங்க பாப்பீங்க, அப்ப ஆண்டவர் உங்களுக்குள்ள உ-, உணர்த்த உணர்த்துதலை கொடுப்பாரு. இவங்க இவங்களை ரட்சிப்புக்குள்ள நட, இவங்க ரட்சிப்புக்குள்ள வருவாங்கன்னு உங்களுக்கு உணர்த்துதலை கொடுப்பாரு. அவங்களுடைய அந்த நேர தோற்றம் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆஹ் அவங்க வேற ஒரு சமயத்துல இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அவங்க ஞானஸ்நான தொட்டியில இறங்கி ஞானஸ்நானம் எடுத்து கரையேறுவதே உங்க ஆவிக்குரிய கண்கள்ல பாருங்க அப்படின்னு சொல்லி எங்க பாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அவங்க கண்டிப்பா ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வாங்க. இது ஒரு ஆவிக்குரிய பார்வை, விசுவாசம். அப்போ அப்படியாக நம்ம பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சோ அப்படியேதான் நம்ம அந்த விசுவாச பார்வை அவங்கள ஃபர்ஸ்ட் பார்க்கும் போதே, அப்ப நம்ம குடும்பத்தின் காரியங்கள் கூட எல்லாமே வித்தியாசமா இருக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டுமானால் கர்த்-, அவ-, அவரை வந்து முழுவதுமாய் விசுவாசிக்கணும். அப்ப அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்து முடிந்ததாக விசுவாசித்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சிடணும். அப்ப என்ன ஆயிரும், அங்க சந்தேகத்துக்கு இடமே இல்லை. ஹalleluya, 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 ஹalleluya. சோ இப்படி நாம கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நாம, ஆஹ், நம்ம எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சிறுமையும் எளிமையுமான நம்மை வந்து என்ன பண்ணுவாரு, கர்த்தர் காத்து கொள்ளுவார், ஆஹ், நம்மை பலப்படுத்துவார். நாம செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, இதுல அநேக காரியங்கள் இருக்கு. நம் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். கடைசி வரைக்கும் நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தரே நம் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அப்படி கண்களை மூடி ஜெபிப்போம்.